நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளால் நீங்கள் சோர்வடைந்து விட்டீர்களா? இந்த கேள்வி தினமும் காலையில் உங்கள் மனதில் எழுகிறதா? இன்றைய நாள் எப்படி முடியும்? உங்கள் விதியை என்றென்றும் மாற்றும் அந்த ஒரு மாயாஜால தருணத்திற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களா? உங்கள் அமைதியின்மை, இந்த வலியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நபரும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு ரகசியத்தை தேடுகிறார்கள். அது அவர்களின் முழு உலகத்தையும் குறுகிய காலத்தில் மாற்றும். இன்று அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். ஒரு பெரிய குரு தனது மூன்று நெருங்கிய சீடர்களுடன் மட்டுமே பகிர்ந்து கொண்ட ஒரு ரகசிய மற்றும் சக்தி வாய்ந்த முறை. இது சாதாரண முறை அல்ல. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இது உங்கள் விதி, உங்கள் கனவுகள் மற்றும் உங்கள் முழு திசையையும் ஏழு நாட்களில் மாற்றும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த அறிவு அனைவருக்கும் இல்லை. இது தங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை உண்மையிலேயே விரும்புவோருக்கு. எனவே நண்பர்களே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல தயாராக இருந்தால் இந்த வீடியோவை இறுதி வரை கவனமாக பாருங்கள். மாற்றத்திற்கு நீங்கள் தயாராக இருப்பதாக உங்கள் இதயம் உங்களுக்குச் சொன்னால் இந்த வீடியோவை இப்போதே லைக் செய்து சேனலுக்கு குழு சேர்ந்து இந்த அற்புதமான பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். சிறந்த குரு யோகானந்தர் எங்கள் பெயர் வெறும் அடையாளத்திற்கான ஒரு வழிமுறையல்ல என்று கூறுவார். இது பிரபஞ்சத்தின் ஒலி, நமது இருப்புடன் ஆழமாக இணைக்கப்பட்ட ஒரு நுட்பமான அதிர்வு. பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மை பாதிக்கும் இந்த அதிர்வின் திசையை நாம் மாற்றினால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஆம், நீங்கள் உங்கள் பெயரை பின்னோக்கிச் சொல்லும்போது நீங்கள் வார்த்தைகளை மட்டும் தலைகீழாக மாற்றவில்லை. உங்கள் கர்மா, உங்கள் பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்கள் விதிக்கு ஒரு புதிய திசையை நீங்கள் கொடுக்கிறீர்கள். நாம் நமது பெயரை நேரடியாகச் சொல்லும்போது நமது பழைய கர்மா, பழைய பழக்க வழக்கங்கள் மற்றும் ஆழமாக வேரூன்றிய சிந்தனையை வலுப்படுத்துகிறோம் என்று யோகானந்தா நம்பினார். ஆனால் அதே பெயரை பின்னோக்கிச் சொல்லும்போது பல ஆண்டுகளாக நமக்கு கட்டுப்பட்டிருக்கும் எதிர்மறை அதிர்வுகளை உடைக்கிறோம். இந்த முறை ஒரு விளையாட்டு போல எளிமையானதாகத் தோன்றலாம். ஆனால் அது உண்மையில் உங்கள் கர்ம வடிவங்களை மீட்டமைப்பதற்கான ரகசியம். யோகானந்தா தனது புத்தகமான சயின்ஸ் ஆஃப் ரிலிஜியன் இல் எழுதுகிறார், ஒலியின் சக்தி எல்லையற்றது. ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு ஒலியும், ஒவ்வொரு அதிர்வும் பிரபஞ்சத்தில் ஒரு புதிய அலையை உருவாக்குகிறது. மேலும் நாம் நமது பெயரை பின்னோக்கிச் சொல்லும்போது ஒரு காலத்தில் நமது பெயரால் வெளிப்பட்ட அனைத்து அதிர்வுகளையும் பிரபஞ்சத்திற்கு திருப்பி அனுப்புகிறோம். இது அவற்றை தூய்மைப்படுத்துகிறது. ஆனால் இது எப்படி வேலை செய்கிறது? படுக்கைக்கு முந்தைய தருணம் மிகவும் புனிதமானது என்று யோகானந்தா விளக்குகிறார். ஏனெனில் நமது மனம் ஆல்பா மற்றும் தீட்டா அலைகளில் உள்ளது. இதன் பொருள் ஆழ்மனம் மிகவும் திறந்ததாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் மாறும். இந்த நேரத்தில் நாம் நம் பெயரை பின்னோக்கிச் சொன்னால் பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தியை அனுப்புகிறோம். நான் எனது பழைய முறைகளை உடைக்க விரும்புகிறேன். நான் ஒரு புதிய விதியை உருவாக்க விரும்புகிறேன்.
யோகானந்தரின் சீடரான சுவாமி ஸ்ரீ யுக்தா இந்த முறையை பயன்படுத்தினார். ஆரம்பத்தில் இது கொஞ்சம் விசித்திரமாகவும் இயற்கைக்கு மாறானதாகவும் உணர்ந்தார். ஆனால் ஏழு நாட்களுக்குப் பிறகு அவர் தனது எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து ஒரு புதிய ஆற்றலும் நேர்மறையும் அவரது வாழ்க்கையில் பாய்வதை அனுபவித்தார். நண்பர்களே, இது சாதாரண நடைமுறை அல்ல. இது ஆன்மாவின் பயணம். உங்கள் பெயரை பின்னோக்கிச் சொல்வது உங்கள் சொந்த வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றுவது போன்றது. மேலும் இது உங்கள் கடந்த கால கர்மாக்களிலிருந்து உங்களை விடுவித்து ஒரு புதிய உணர்வுக்கு இட்டுச் செல்லும் ரகசிய திறவுகோல். இப்போது நான் உங்களுக்கு சரியான முறையைச் சொல்கிறேன். யோகானந்தரின் கூற்றுப்படி இந்த சடங்கு முழுமையான துல்லியத்துடன் செய்யப்பட வேண்டும். முதலில் உங்கள் படுக்கையில் படுத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக உங்கள் கண்களை மூடுங்கள். உங்கள் சுவாசத்தை மெதுவாக்குங்கள். பின்னர் உங்கள் பெயரை தலைகீழாக மனதளவில் உச்சரிக்கவும். உதாரணமாக, உங்கள் பெயர் ராம் என்றால் மாரா என்று சொல்லுங்கள். அது ஜெய் என்றால் யஜ் என்று சொல்லுங்கள். சத்தமாக அல்ல, அமைதியாக அதை கிசுகிசுப்பது முக்கியம். நாம் கிசுகிசுக்கும்போது நமது குரல் நேரடியாக நமது இதய சக்கரத்தை அடைகிறது. மேலும் இதய சக்கரத்திலிருந்து வெளிப்படும் ஒலி சிறப்பு சக்தியை கொண்டுள்ளது என்று யோகானந்தா கூறுவார். இந்த சடங்கை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் பயிற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் உங்கள் பெயரை இருபத்து ஒன்று முறை தலைகீழாக உச்சரிக்கவும். யோகானந்தரின் கூற்றுப்படி இருபத்து ஒன்று என்ற எண் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏனெனில் இது ஒரு புனித எண். இது ஏழு முறை மூன்று ஏழு நமது ஏழு சக்கரங்களை குறிக்கிறது. அதே நேரத்தில் மூன்று நமது மூன்று குணங்களை குறிக்கிறது: சத்வ, ரஜஸ் மற்றும் தமஸ். இந்த சடங்கைச் செய்யும் முதல் நாள் நீங்கள் எதையும் சிறப்பாக உணராமல் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் ஆழ்மனதில் மாற்றம் முதல் நாளிலிருந்தே தொடங்குகிறது என்று யோகானந்தா கூறுவார். இரவில் நீங்கள் அசாதாரண கனவுகளை அனுபவிக்கலாம். இந்த முறை செயல்படுகிறது என்பதற்கான நல்ல அறிகுறி இது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாளில் உங்கள் தூக்கம் மேம்படுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். யோகானந்தா ஜி, நாம் நம் பெயரை பின்னோக்கிச் சொல்லும்போது நம்மை தொந்தரவு செய்யும் நமது மூளையில் உள்ள அலைகள் அமைதியடைகின்றன என்று கூறுவார். நான்காவது நாளிலிருந்து உங்கள் மனநிலை மேம்படுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். யோகானந்தாஜி, நமது பெயர் நமது அடையாளம் என்று கூறுவார். ஆனால் சில நேரங்களில் இந்த அடையாளமே நமக்கு கட்டுகளாக மாறுகிறது. மக்கள் நம்மிடம் சில எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளனர். நமக்கு நம்மை பற்றி சில எதிர்பார்ப்புகள் உள்ளன. படிப்படியாக நாம் நமது உண்மையான சக்தியை மறந்துவிடுகிறோம். நம் பெயரை திரும்பத் திரும்பச் சொல்லும்போது இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து நாம் விடுபடுகிறோம். ஐந்தாவது நாளில் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் நடத்தை மாறத் தொடங்கியிருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இது உங்கள் ஆற்றல் மாறிவிட்டதால்தான். யோகானந்தாஜி எப்போதும் சொல்வார், நாம் அனுப்பும் சக்தி நமக்கு திரும்ப வருகிறது. ஆறாவது நாளில் நீங்கள் புதிதாக கிடைத்த நம்பிக்கையை உணர்வீர்கள்.
முன்பு உங்களால் செய்ய முடியாத விஷயங்களை செய்யத் துணிவீர்கள். நமது கர்ம முறைகள் மாறும்போது நமது ஆளுமையும் மாறுகிறது என்று யோகானந்தர் கூறுவார். ஏழாவது நாளில் நீங்கள் முற்றிலும் மாறுபட்ட நபராக உணருவீர்கள். உங்கள் சிந்தனை, உங்கள் பார்வை, உங்கள் அணுகுமுறை எல்லாம் மாறிவிடும். இது மந்திரம் அல்ல, இது அறிவியல். யோகானந்தர் இதை அறிவியல் சிகிச்சை முறை என்று அழைத்தார். ஆனால் இங்கே ஒரு விஷயம் மிகவும் முக்கியமானது. நீங்கள் இந்த முறையை முழுமையான நம்பிக்கையுடன் பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் அதை ஒரு பரிசோதனையாக மட்டுமே அணுகினால் அது வேலை செய்யாது. நம்பிக்கை என்பது எந்த முறையையும் வெற்றி பெறச் செய்யும் சக்தி என்று யோகானந்தர் கூறுவார். இந்த முறைக்கு ஏதேனும் பக்க விளைவுகள் உள்ளதா என்று சிலர் கேட்கிறார்கள். உண்மைக்கு எந்த பக்க விளைவுகளும் இல்லை என்று யோகானந்தர் பதிலளித்தார். ஆம், உங்கள் பழைய முறைகள் மாறி வருவதால் ஆரம்பத்தில் சில அசௌகரியங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். முதல் மூன்று நாட்களில் சிலர் விசித்திரமான கனவுகளை அனுபவிக்கலாம். சிலருக்கு லேசான தலைவலி ஏற்படலாம். இது சாதாரணமானது. யோகானந்தர் தனது சுயசரிதையில் தனது குருவான சுவாமி ஸ்ரீ யுக்தாவை முதன் முதலில் சந்தித்த போது ஒரு பெயர் வெறும் வார்த்தை அல்ல என்று சொன்னதாக எழுதுகிறார். இது உங்கள் ஆன்மாவின் அதிர்வு. இந்த அதிர்வை நீங்கள் மாற்றும்போது உங்கள் வாழ்க்கை தானாகவே மாறுகிறது. யோகானந்தரின் கூற்றுப்படி இந்த முறை மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. முதல் நிலை உடல் ரீதியானது. உங்கள் பெயரை நீங்கள் பின்னோக்கிச் சொல்லும்போது உங்கள் மூளையில் புதிய நரம்பியல் இணைப்புகள் உருவாகின்றன. இரண்டாவது நிலை மன ரீதியானது. உங்கள் சிந்தனை முறைகள் மாறுகின்றன. மூன்றாவது நிலை ஆன்மீகமானது. உங்கள் ஆன்மா புதிய ஆற்றலால் நிரப்பப்படுகிறது. இந்த முறையைச் செய்யும்போது சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். முதலில், நீங்கள் இந்த முறையை முற்றிலும் தனியாகச் செய்ய வேண்டும். வேறு யாரும் உங்கள் அருகில் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, உங்கள் தொலைபேசி மற்றும் அனைத்து மின்னணு சாதனங்களையும் ஒதுக்கி வைக்க வேண்டும். மூன்றாவதாக, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் இந்த முறையை செய்ய வேண்டும். நேரமின்மை இந்த முறையின் மிக முக்கியமான பகுதி என்று யோகானந்தா கூறினார். உங்கள் ஆழ்மனம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த சடங்கிற்காக காத்திருக்கத் தொடங்குகிறது. நீங்கள் உங்கள் நேரத்தை மாற்றிக்கொண்டே இருந்தால் இந்த முறை அவ்வளவு பயனுள்ளதாக இருக்காது. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த முறையைப் பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்லக்கூடாது. யோகானந்தர் நமது ஆன்மீக பயிற்சியைப் பற்றி மற்றவர்களிடம் சொல்லும்போது அதன் சக்தி குறைகிறது என்று கூறுவார். இது ஒரு ரகசிய முறை. அதை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும்.
இந்த முறை அனைவருக்கும் பொருந்துமா என்று சிலர் கேட்கிறார்கள். யோகானந்தா இந்த முறையை உண்மையிலேயே தங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புவோருக்கு பயன்படுத்தினார். ஆனால் இது ஆர்வத்தினாலோ அல்லது நகைச்சுவையாகவோ இதை முயற்சிக்க விரும்புவோருக்கு அல்ல. யோகானந்தரின் மற்றொரு சீடரான டாக்டர் லூயிஸ் இந்த முறையை பயன்படுத்தினார். ஆரம்பத்தில் இது மிகவும் எளிமையானது என்றும் வேலை செய்யாது என்றும் அவர் கூறுகிறார். ஆனால் ஏழாம் நாளுக்குப் பிறகு அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் நம்ப முடியாதவை. அவரது தொழில், அவரது உறவுகள், அவரது நிதி நிலைமை எல்லாம் மேம்பட்டன. யோகானந்தர் இந்த முறையை பயன்படுத்தியது குறிப்பாக தங்கள் வாழ்க்கையில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. ஒரே இடத்தில் சிக்கி முன்னேற முடியாமல் தவிப்பவர்களுக்கு இந்த முறை ஒரு வரப்பிரசாதம். இந்த முறையின் தாக்கம் தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டி நீண்டுள்ளது. உங்கள் ஆற்றல் மாறும்போது உங்களைச் சுற்றியுள்ள முழு சூழலும் மாறுகிறது என்று யோகானந்தா ஜி கூறுவார். உங்கள் வீடு மகிழ்ச்சியாக மாறும், உங்கள் உறவுகள் மேம்படும், மேலும் நீங்கள் உங்கள் வேலையில் வெற்றியை அடைவீர்கள். யோகானந்தா ஜி அடிக்கடி கூறுவார், நாம் நமது சொந்த சக்தியை உணரவில்லை. நமக்குள் இருக்கும் வரம்பற்ற ஆற்றல் நமக்குத் தெரியாது. இந்த முறை உங்கள் உண்மையான ஆற்றலை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஏழு நாட்களுக்குப் பிறகு என்ன செய்வது என்பதும் ஒரு முக்கியமான கேள்வி. ஏழு நாட்களுக்குப் பிறகு இந்த முறையை நிறுத்தலாம், ஆனால் நீங்கள் விரும்பினால் அதைத் தொடரலாம் என்று யோகானந்தா ஜி கூறுவார். பலர் இதை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்கிறார்கள். யோகானந்தாஜியின் கூற்றுப்படி இந்த முறை வெறும் ஒரு நுட்பம் மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. இது உங்கள் யதார்த்தத்தை எவ்வாறு மாற்றுவது என்பதை உங்களுக்கு கற்பிக்கிறது. இது உங்களுக்கு அண்ட விதிகளைப் பற்றிய புரிதலை அளிக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் மிகவும் முக்கியமானது. இந்த சடங்கை பயிற்சி செய்யும் போது நீங்கள் எந்த போதைப் பொருட்களையும் தவிர்க்க வேண்டும். மது, சிகரெட் அல்லது வேறு எந்த போதைப் பொருளும் இந்த சடங்கின் சக்தியை மறுக்கிறது என்று யோகானந்தாஜி கூறுவார். உங்கள் உணவையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சடங்கு உங்கள் டிஎன்ஏ மட்டத்தில் செயல்படுகிறது என்று யோகானந்தா ஜி விளக்கினார். நவீன அறிவியல் இப்போது நமது எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நமது மரபணுக்களை பாதிக்கின்றன என்பதை அங்கீகரிக்கிறது. உங்கள் பெயரை நீங்கள் பின்னோக்கி உச்சரிக்கும்போது உங்கள் மரபணு குறியீட்டை மறுநிரலாக்கம் செய்கிறீர்கள். நண்பர்களே, இந்த சடங்கின் மற்றொரு நன்மை என்னவென்றால் இது உங்கள் உள்ளுணர்வையும் மேம்படுத்துகிறது. யோகானந்தாஜி நம் மனதில் உள்ள சத்தம் குறையும் போது நமது ஆன்மாவின் குரல் தெளிவாகிறது என்று கூறுவார். இப்போது நீங்கள் சிறந்த மற்றும் தகவலறிந்த முடிவுகளை எடுக்க முடியும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். நன்றி.